வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
நான் கொஞ்சம் தூரம் இருந்தேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்துட்டு போவாங்க. அதுக்காக தான் சார். இந்த ஒரு உதவி எனக்கு செய்ய முடியுமா sir?
Two nought six
ஐயா.
ஜெயில் டிரான்ஸ்பர்மேஷன் ஃபார்ம் ஒன்று சீதாங்கிற பேருக்கு வாங்கி இவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு என்கிட்ட கொண்டாந்து கொடு.
சரிங்க ஐயா.
நீ கவலைப்படாதம்மா, நான் ஏற்பாடு பண்றேன்.
ரொம்ப நன்றி சார்.
இந்தாம்மா.
Hi friends.
Hi Preethi.
Hi Pooja, எப்படி இருக்க?
I am fine.
Karthik, நீ நேற்று உன் கிளாஸ் ஃப்ரெண்டோட சண்டை போட்டியாமே?
விக்னேஷ் சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருந்தான், அதான் சண்டை போட்டேன்.
சுஜா, உங்கள் சீதாக்கா நேற்று கூட ஜெயிலில் பார்த்தோமே. அந்த அக்கா எங்கள் அப்பா கிட்ட வந்து என்னை வேற ஊர் ஜெயிலுக்கு மாத்திருங்கன்னு கேட்டாங்க.
சீதா வேற ஊர் ஜெயில போட்டுட்டா நாங்கள் பார்க்கவே முடியாது.
ஆமாம், பார்க்கவே முடியாது. பிரீத்தி, இதோ வரேன். சுஜா, நீ கிளாஸ்க்கு போ, நான் வரேன்.
கார்த்திக், சீதா வேற ஊர் ஜெயிலுக்கு போயிட்டானா நம்ம அவளை எப்படிடா பார்க்கறது?
அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ சீதாவை எப்படி காப்பாத்துறது?
நம்ம வேணா ஒரு வேலை பண்ணலாமா? நம்ம மறுபடியும் ராதா அங்கிள் வீட்டுக்கு போகலாம். அந்த பேக் எடுக்கலாம். அதை போலீஸ்கிட்ட கொடுத்தா உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும்ல.
அன்னைக்கு போனப்பவே நம்ம பூஜா பீரோக்குள்ள மாட்டிக்கிட்டா. இந்த ரிஸ்கே எடுக்க வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், அந்த ரிஸ்கே வேணாம்.
இப்போ என்ன பண்ணுறது?
எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன ஐடியா?
அண்ணாச்சி கிட்ட சொன்னா.
கரெக்ட், நம்ம இதை அண்ணாச்சி கிட்ட சொல்லலாம்.
அடே டே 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 டே, வாங்க வாங்க வாங்க,
வணக்கம் அண்ணாச்சி.
அண்ணாச்சி,
உட்காரம்மா, உட்காரு உட்கார் தாயி, உட்கார் ஐயா. ம், வணக்கமெல்லாம் இருக்கட்டும். என்ன சாப்பிட்றீங்க? ம்
எனக்கு எதுவும் வேணாம், சீதா தான் வேணும்.
தாயி, சீதா ஜெயிலுக்கு போயிட்டா. எனக்கும் வேதனையாக தான் இருக்குது. என்ன செய்ய சொல்றேன்?
அண்ணாச்சி, சீதாவுக்கு இந்த ஊர் ஜெயில் பிடிக்கலையா? அவ வேற ஊர் ஜெயிலுக்கு மாற்ற சொல்லி கேட்டிருக்காளாம்.
வேற ஒரு ஜெயிலுக்கா? அப்படின்னு யார் சொன்னா? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்கள் கிளாஸில் பிரீத்தின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவங்க அப்பா தான் ஜெயில் சூப்பரிண்டென்ட். அவர்கிட்ட போய் சீதா கேட்டிருக்கா. அவரும் சரி மாத்திரேன்னு சொல்லிட்டாரு.
வேற ஊர் போயிட்டா சீதாவை இனிமே பார்க்க முடியாது.
நீங்க தான் சீதா வேற ஊருக்கு போகாம பண்ணணும்.
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன்.
சீதா கொலை பண்ணிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அண்ணாச்சி?
இல்லை தாயி, நிச்சயமா நினைக்கல.
எங்களுக்கு ஒருத்தங்க மேலே சந்தேகமாக இருக்கு அண்ணாச்சி.
யார் மேல உங்களுக்கு சந்தேகம்?
எங்க அப்பா ஃப்ரெண்டு ராதாகிருஷ்ணன் அங்கிள் மேல தான் எனக்கு சந்தேகம்.
ராதா அங்கிள் டேடிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதனால அவர் பற்றி டேடி கிட்ட சொல்ல எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
போலீஸ் கிட்ட சொல்லலான்னு பார்த்தோம், அது கூட ரொம்ப பயமா இருக்கு.
அதான் உங்ககிட்ட சொல்ல வந்தோம்.
எதை வச்சு ராதா மேல சந்தேகம்னு சொல்றீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு அண்ணாச்சி. ராதா அங்கிள் வீட்டில் ஒரு பேக் இருக்கு. அந்த பேக் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும்.
பேக்கா? என்ன பேக்? நீ என்னம்மா சொல்ற? தெளிவா சொல்லு.
ஸ்ருதி ஆண்டி செத்த அன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிருந்தேன். அன்னைக்கு அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் கடைசியாக நான் ராதா அங்கிளையும் ஸ்ருதி ஆண்டியும் பார்க்கும்போது மணி ஒரு எட்டு. நான் முரளிக்கிட்ட டேடி என்னை திட்டுவாங்கன்னு ராதா அங்கிள் கண்ணில் படாமல் நைஸாக வெளியில் வந்துட்டேன். ஆனால் ஒரு நாள் ராதா அங்கிள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்ருதி செத்த அன்னைக்கு நான் செங்கல்பட்டில் இருந்தேன், சென்னையில் இருந்தால் கண்டிப்பாக நான் ஸ்ருதியை காப்பாற்றிருப்பேன்னு போய் சொல்கிறாரு. ராதா அங்கிள் எதுக்கு போய் சொல்லணும்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அண்ணாச்சி. இதை பற்றி நான் முரளிக்கிட்ட கேட்டேன். நான் எட்டு மணிக்கு ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ராதா அங்கிள் டேபிள் மேலே இருந்த கப் அண்ட் சாசர் ஸ்பூன் எல்லாத்தையும் எடுத்து அவரோட பேக்கில் போட்டாராம்.
எங்களுக்கு ராதா அங்கிள் மேலே தான் சந்தேகமாக இருக்கு. சீதாவை எப்படியாவது காப்பாத்துங்க அண்ணாச்சி.
காப்பாத்துறேம்மா, நிச்சயமா காப்பாத்துறேன். என் மனசுக்குள்ளே இத்தனை நாளா கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு விடை கிடைச்சிருக்குது. இனிமேலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். சீதாவுக்கு இந்த கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை உண்மையை நிரூபிக்கிற நேரம் வந்துருச்சு. ஏன் தாயி, நீ சொல்றது உண்மைதானே?
உண்மைதான் அண்ணாச்சி. நாங்கள் மூணு பேரும் ரெண்டு வாட்டி போய் அந்த பேக் எடுக்க ட்ரை பண்ணோம், எங்களால் முடியல. ரெண்டாவது வாட்டி நாங்கள் அங்கே போனப்போ பூஜா பீரோக்குள்ளே மாட்டிக்கிட்டா. அவள் உயிர் போயிச்சதே பெரிய விஷயமாயிடுச்சு.
குழந்தைங்க உங்களுக்கு இருக்கிற விவேகம் கூட எனக்கு இல்லாம போச்சே. ஆமா, நீங்க ராதா வீட்டில் பார்த்த பேக்கும் ரெஸ்டாரண்ட்ல பார்த்த பேக்கும் ரெண்டு ஒன்று தானே? நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும் அண்ணாச்சி. ராதா அங்கிள் அந்த பேக்கை எப்பவும் அவர் கையிலே தான் எடுத்துகிட்டு வருவார். ஆனால் ஸ்ருதி ஆண்டி இறந்ததுலேருந்து அவர் அந்த பேக்கை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஒரு தடவை கூட பார்க்கல. நாங்கள் அதை நல்லா கவனிச்சிருக்கோம் அண்ணாச்சி.
டேய் குணா,
அண்ணாச்சி,
நம்ம ஆளுங்க வெளியே எத்தனை பேர் இருக்காங்க?
மூணு பேர் இருக்காங்க அண்ணாச்சி. இந்த ஜெயிலுக்கு போனவங்க தவிர ஒரு மீதி எல்லாரும் தயாராக தான் இருக்காங்க அண்ணாச்சி.
அந்த வெல்டிங் வில்லியம்ஸ்
இருக்கா அண்ணாச்சி? செல்போன் போட்டு கூப்பிட்டா வந்துடும் அண்ணாச்சி.
அந்த பாக்ஸர் பழனி.
காலையில் கூட வந்தான். போன தடவை நீங்கள் திட்டிட்டீங்களா, அதான் பயந்துட்டு இருக்கான்.
டேய், ஏதோ ஒரு கோபத்தில் திட்டியிருப்பேன். அவங்க ரெண்டு பேரையும் வர சொல்ற. இந்த குழந்தைய சொல்ற இடத்துக்கு போக சொல்லு. ஏய் வேண்டாம், நானே வர்றேன்.
டேய், சுவிட்சை தேடி லைட்டை போடுறா.
லைட்டை போடு.
தாயி, அந்த பேக் இருக்கிற இடம் இங்கே வா, எடுத்துட்டு போயிட்டே இருப்போம்.
ஆ, அங்க வாங்க அண்ணாச்சி.
உள்ள போங்க.
வாங்க அண்ணாச்சி. கார்த்திக் மேலே ஏறி எடு.
ஐயோ சுஜா, பேக் காணோம்.
ஐயோ, இப்போ என்ன பண்றது?
ஏன் தாயி இங்கிருந்து அதை பார்த்தேன்னு சொன்னியே,
ஆமா அண்ணாச்சி, இங்க தான் நாங்க பார்த்தோம்.
நல்லா தெரியுமா?
ம், இங்கதான்.
நல்லா தெரியும், இங்க தான் பார்த்தோம்.
தாயி, நீ பார்த்தது இங்கே தானே, இடம் மாறலையே.
இல்ல அண்ணாச்சி,
ஐயோ.
ஆமா, அந்த பாக்ஸ் எப்படி இருக்கும்?
ப்ரௌன் கலர்ல சூட்கேஸ் மாதிரி இருக்கும்.
ம், ஆமா.
டேய் குணா, என்னடா சும்மா நிக்கிறீங்க?
அண்ணாச்சி.
அங்கெல்லாம் பாருங்கடா.
சரிங்க அண்ணாச்சி.
ஐயோ என்னது? யார் நீங்க? உங்களை தானே கேக்குறேன், யார் நீங்களா? எதுக்காக பூட்டை உடைச்சிட்டு உள்ள வந்தீங்க? கேக்குறேன்ல. அண்ணாச்சி நீங்களா?
தாயி, நீ இங்கே?
நான் இங்கதான் வேலை பாக்குறேன். அண்ணாச்சி, இவங்கெல்லாம் யாரு? இதெல்லாம் என்ன?
இவங்கெல்லாம் நம்ம பசங்க, ஒரு முக்கியமான பொருளை தேடிட்டு இருக்காங்க. பயப்படாதே.
சார் இல்லாத நேரத்துல இப்படியெல்லாம்.
அண்ணாச்சி, இந்த பெட்டியா பாருங்க.
ஆமா, இந்த பேக் தான் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, இந்த பேக் தான் அண்ணாச்சி.
ம்.
வாங்கடா போலாம்.
My dear staff, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப நாளாக என் மனசில் வச்சுட்டு இருந்த நன்றி இன்னைக்கு வெளிப்படுத்த போகிறேன். அது எதுக்கு நன்றி, யாருக்கு, அது தெரியணும்னா நீங்கள் என் கடந்த கால வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்னோட சின்ன வயசில் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவன் தான். மிடில் கிளாஸ்னால் படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லாத குடும்பம். அப்போது எனக்கு ஒரு நண்பன் கிடைச்சான். அந்த நண்பன் ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவனுக்கு கிடைக்கிற பாக்கெட் மணியில் எனக்கு அவன் ஃபீஸ் கட்டுவான், ட்ரெஸ் வாங்கி கொடுப்பான், புக்ஸ் வாங்கி தந்திருக்கான், இன்னும் எத்தனையோ. அந்த நண்பனுக்கு நான் எப்படி நன்றி கடன் செலுத்த போகிறேன்னு நினச்சி பார்த்ததுண்டு. கடவுள் இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கு நான் அதுக்கு நன்றி சொல்லணும். இப்போது உங்கள் மனசில் அந்த நண்பன் யாருன்னு தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்கிறேன். Have your tea. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் சொல்கிறேன். Go ahead. Shall we?
Yeah.
ம், பரவாயில்லையே, மூணு பேரும் இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் செய்வீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. எப்படியோ உண்மை வெளியே வரணும், அவ்வளவுதான்.
தாத்தா, எங்க சீதாவை நாங்க காப்பாத்தணும், அதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ம், Very good.
My dear staff, இன்றைக்கி நம்ம கம்பெனியில் என்ன இப்படி ஒரு கொண்டாட்டம், செலிப்ரேஷன் அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சஸ்பென்ஸ் இருந்தால் தான் கிக். அதனால தான் உங்களுக்கு என்ன விஷயம் இன்றைக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லலை. என் பக்கத்தில் இருக்காரே என் friend, close friend Radhakrishnan, Future Computers லிமிடெடோட general manager. நம்ம கம்பெனியில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காரு. மாற்றங்கள் மட்டுமே நிலையானது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக நம்புறவர். அந்த மாற்றங்கள் நம்ம கம்பெனிக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம கம்பெனியில் ஒரு முக்கியமான நாள். என் சிறு வயது நண்பன் என்னோட சேரும் நாள். என்னன்னா, மெகாபைட் கம்ப்யூட்டர்ஸில் ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு பார்ட்னராக சேர்றாரு.
Thank you, thank you so much. Thanks.
All the best.
Mister Radhakrishnan, you are under arrest.
எதுக்கு சார் இவர் அரெஸ்ட் பண்ணோம்?
மிஸ்டர் பிரபாகர், வாரண்டோட வந்திருக்கோம். எங்களை தடுக்கிறது சட்டப்படி குற்றம்.
That's okay. என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ண போறீங்கன்னு கேட்குறேன்.
சார், ஸ்ருதியோட கொலை கேஸ்ல மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சம்மந்தப்பட்டிருக்கார். அதுக்கான எவிடன்ஸ் எங்க கிட்ட இருக்கு. ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க சார்.
வாரண்ட் இருந்தா என்ன சார், அரெஸ்ட் பண்ண முடியுமா உங்களால?
Prabha, எதுக்கு டென்ஷன் ஆகுற? முதல்ல உன்னை கூட்டிகிட்டு போனாங்க, அப்புறம் சீதா உள்ள வச்சாங்க, இப்போ என்னை கூப்பிடுறாங்க. Don't worry, I'll be back.
யா, இது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கன்ஃபியூஷன். நீங்கள் you go ahead with your dinner. Ah, nothing nothing, go ahead. Lawyer Vasudevan please.
Mister Radhakrishnan, இந்த டேபிள் மேலே இருக்கிற பொருள்லாம் உங்கள் தானே?
ஆமாம் சார்,
என்ன சார் இது? வீட்டு கிச்சனில் வைக்க வேண்டிய கப்பு, சாசர், ஸ்பூன் இது எல்லாத்தையும் பேக்கில் வச்சுருக்கீங்க. வீட்டு லாக்கரில் சேஃபாக வைக்க வேண்டிய டாக்குமெண்ட்டையும் உங்கள் பேக்லேயே வச்சுருக்கீங்களே.
எனக்கு தோணாம போச்சே.
அதனால தான் இப்போ மாட்டிக்கிட்டீங்க இல்லையா?